நாம் இன்றைக்கி முலாம்பழம் custard ஜூஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முலாம்பழம் எடுத்திருக்கேன். முலாம்பழத்தை பாதியாக கட் பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்கிற விதை பகுதியெலாம் எடுத்துகிட்டு சதை பகுதியை இது மாதிரி ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்துருங்க. கொஞ்சம் பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. மீதமுள்ள பழத்தை மட்டும் நம்ம மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. அடுத்தது நான் இன்றைக்கி 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். 1 லிட்டர் பாலில் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி அதை பாயில் பண்ணுங்கள். அது நல்லா பொங்கி வரட்டுங்க. பொங்கி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அடுத்தது நான் இன்றைக்கி ஒரு 4 ஸ்பூன் custard பவுடர் எடுத்திருக்கேன். custard பவுடரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கொதிக்கிற பாலை நம்ம ஊற்றலாம். custard பவுடர் ஊற்றின உடனே நமக்கு பால் கொஞ்சம் கட்டித்தன்மை வந்துடும், கலரும் கொஞ்சம் நமக்கு மாறிடும். அப்படியே ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கலாம். அடுத்தது நான் இன்றைக்கி சியா சீடு சேர்த்துருக்கேன். அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது கொதிக்கிற தண்ணியில் ஒரு கப்பு ஜவ்வரிசியை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. அதை நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்துடலாம். அது வடித்ததுக்கப்புறம் நார்மல் வாட்டர் வச்சு அந்த ஜவ்வரிசியை வாஷ் பண்ணி விட்டுடுங்க. அதையும் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சதை எல்லாத்தையும் அதில் மிக்ஸ் பண்ணி நம்ம குடிக்கலாம். இந்த வெயிலுக்கு நம்ம உடம்புக்கு நல்லா கூலிங்காக இருக்குங்க. இந்த சியா சீட்லாம் உடம்புக்கு நல்லா சில்னஸை கொடுக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.